திமுக கூட்டணியில் இணைந்த ராமதாஸ் ஸ்டாலினுடன் திடீர் சந்திப்பு. சற்று முன் வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கை. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனத் தலைவர் டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகனுமாகிய கட்சியின் தலைவருமான அன்புமணி ராமதாசுக்கும் இடையே கடந்த சில மாதங்களாக நடந்து வந்த மோதல் இப்போது சமாதானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவர்கள் இரண்டு பேருக்கும் இடையே தலைமை பதவி, அதிகார பகிர்வு, நிர்வாகிகள் நியமனம், நீக்கம் ஆகிய தொடர்பாக பிரச்சனைகள் இருந்து வந்தது. இதில் முகுந்தனின் நியமனத்துக்கு அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்தது, பிறகு முகுந்தன் ராஜினாமா செய்தது ஆகியவையும் முக்கியமான திருப்பங்களாகவே அமைந்தன. ஆனாலும் ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி, பாஜக, அதிமுக தலைவர்கள் மத்தியஸ்தத்தில் இவர்கள் இரண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி ஆகஸ்ட் 10, 25இல் பூம்புகாரில் நடக்கப் போகிற வன்னியர் சங்க மகளிர் மாநாட்டில் ஒன்றா பங்கேற்க முடிவு பண்ணியிருக்காங்கன்னு தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது கட்சி தொண்டர்களுக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருப்பதாகவும் சொல்லலாம். இதற்கு முன்னதாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் இவர்கள் இரண்டு பேரும் மேடையில் மோதி கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டு வந்த நிலையில் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்காம இருந்தார்களாம். அதுக்கு அப்புறம்தான் ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி ஆகியோர் ராமதாஸ் அவர்களை சந்தித்து பேசினார்கள். இவர்கள் பாஜக, அதிமுக சார்பாக சமாதானத்துக்கு முயற்சி செய்தாங்கன்னே சொல்லிக்கலாம். மேலும் அதிமுக சார்பாக சமாதானத்திற்கு முயற்சி செய்தாங்கன்னு அரசியல் விமர்சகர்கள் ரவீந்திரன் துரைசாமியும் சொல்லிக் கொண்டிருந்தாராம். இந்த மத்தியஸ்தம் இவர்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக பேச வச்சிருக்குன்னு தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் பிரச்சனையின் பின்னணி 2022இல் அன்புமணி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதில் இருந்து தொடங்கியிருக்கிறதாம். ஆனால் ஏப்ரல் 10, 2025இல் ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கி செயல் தலைவராக அறிவித்திருந்தார். இதோடு ராமதாஸ் முகுந்தனை முக்கிய பொறுப்புக்கு நியமித்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அன்புமணி இதுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார் என்பதும் பாமக மத்தியில் பேச்சுக்களும் அடிபட்டது. ஆனால் அன்புமணி இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த மோதல் காரணமாக முகுந்தன் பிறகு ராஜினாமாவும் செய்திருந்தார். இது கட்சிக்குள் பெரிய சலசலப்பை உருவாக்கியது. இதனைத் தொடர்ந்துதான் தற்போது பூம்புகார் மகளிர் மாநாடு தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, கர்நாடகாவிலிருந்து லட்சக்கணக்கான பெண்கள் கலந்துக்க போகிற பிரம்மாண்ட நிகழ்வு என்று சொல்லப்படுகிறது. ராமதாஸ் அவர்கள் இதை தலைமையேற்கப் போகிறார். மேலும் இந்த மாநாட்டிற்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் ஒரே மேடையில் இவர்கள் இரண்டு பேரும் 2026 தேர்தலுக்கு முன்பாகவே கட்சியின் ஒற்றுமையையும் வலிமையையும் காட்டுவதற்காகவே ஒன்றாக இணைந்து நிற்க வேண்டும் என்று தொண்டர்கள் வாயிலாக கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது.
இந்த சூழ்நிலையில்தான் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒன்றிணைந்து தற்போது 2026 தேர்தலுக்கான கூட்டணி குறித்து ஆலோசனை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஆலோசனையின் அடிப்படையில் இருவரும் சேர்ந்து ஒருமனதாக வருகின்ற 2026 தேர்தலில் திமுக கூட்டணியில் இணைந்து பாமக தேர்தலை சந்திக்கும் என்று முடிவெடுத்திருப்பதாகவும் பாமகவின் தலைமை வட்டாரத்தில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தகவலானது பாட்டாளி மக்கள் கட்சியினை மட்டுமல்லாமல் திமுக தொண்டர்களையும் சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளது என்றே சொல்லலாம்.